Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை நோயாளிகளே, உங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க இந்த மாவை உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இன்றைய நாளில் அதிகரித்து வரும் முக்கிய சுகாதார பிரச்சனைகளில் சர்க்கரை நோய் முதலிடத்தில் உள்ளது. ஏனெனில் வீட்டில் ஒருவருக்கு சர்க்கரை நோய் பாதிப்பு இருக்கிறது. 35 வயதை கடந்ததும் சர்க்கரை நோய் வந்துவிடுமோ என்ற அச்சம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிறது. சர்க்கரை நோய் உங்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையுமே பாதிக்கும். சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. இருப்பினும் உடல் பருமன், ஆரோக்கியமற்ற உணவுகள், வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஆகியவை சர்க்கரை நோய் வருவதற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆய்வுகளின்படி இந்தியாவில் நீரிழிவு நோயின் பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவே கூறுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி நாட்டில் சர்க்கரை நோயாளிகளின் விகிதம் அதிகரித்து வருவதில் உணவு பழக்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆதலால் நீரிழிவு நோயாளிகள் என்ன சாப்பிடுகிறார்கள் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இல்லையெனில் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு அதிகரிக்கலாம். இது அதிகரித்த இரத்த அழுத்தம், கொலஸ்ட்ரால், இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் ஆபத்தை கூட அதிகரிக்கும். உங்கள் இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க சரியான வழிகளை தேடுகிறீர்களா என்றால் சரியான மாவை பயன்படுத்த தொடங்குவது ஒரு சிறந்த வழியாகும். அந்த மாவு என்ன, இது எப்படி சர்க்கரை நோயாளிகளுக்கான சிறந்தது என்றுதான் பார்க்க போகிறோம். முதலில் தினை மாவு. அதிக ஆரோக்கிய நன்மைகளை கொண்டுள்ள சிறு தானியங்களில் தினையும் ஒன்று. இதில் மாங்கனீஸ் நிறைந்துள்ளது. இது குளுக்கோஜெனிசிஸ் செயல்முறையின் மூலம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்தால் உங்கள் உணவில் தினை மாவை கட்டாயம் சேர்த்து கொள்ளுங்கள். மேலும் நீரிழிவு நோய் ஏற்படுவதை தடுக்கவும் தினை மாவு, அதாவது அமராந்த் மாவு சாப்பிட நிபுணர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக ராகி மாவு. ராகி மாவில் பாலிஃபினால்கள், அமினோ அமிலங்கள், நார்ச்சத்து ஆகியவை இருக்கிறது. இது குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டுள்ளதோடு முழுக்க முழுக்க நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை நிறைந்த உணவாகவே அமைகிறது. இந்த தானியமானது உங்களை திருப்தி அடைய செய்து பசி உணர்வை குறைக்கிறது. இதனால் நீங்கள் அதிகம் சாப்பிடாமல் இருக்கலாம். இரைப்பை காலியாக்கும் நேரத்தையும் குறைக்கிறது. இரத்தத்தில் சர்க்கரையின் அதிகரிப்பையும் தடுக்கிறது என கூறப்படுகிறது. அடுத்ததாக கொண்டைக்கடலை மாவு. நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் பொதுவான மற்றும் பிரபலமான மாவு மாற்றாகும். புரதம் அதிகளவு நிறைந்துள்ள கொண்டைக்கடலை மாவு இன்சுலின் எதிர்ப்பை தடுக்க உதவுகிறது. எனவே நீரிழிவு நோயாளிகள் தங்கள் உணவில் கொண்டைக்கடலை மாவை சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக கோதுமை மாவு. கரையக்கூடிய ஃபைபர், பீட்டா குளுக்கோன் உட்பட இந்த மாவு நார்ச்சத்துக்கான நல்ல ஆதாரமாக உள்ளது.
உங்கள் செரிமான மண்டலத்தில் சர்க்கரையுடன் பிணைப்பதன் மூலம் சர்க்கரை உறிஞ்சப்படுவதை மெதுவாக்குகிறது என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் குறைந்த கிளைசிமிக் குறியீடு இரத்த சர்க்கரையை கட்டுக்குள் வைக்கிறது. சர்க்கரை நோயாளிகள் தங்கள் அன்றாட உணவில் கோதுமை மாவை சேர்க்க நிபுணர்கள் பரிந்துரைக்கிறார்கள். அடுத்ததாக பாதாம் மாவு. பாதாம் மாவு நன்றாக அரைக்கப்பட்ட பாதாம் மாவிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது வழக்கமான மாவுக்கு பசையம் இல்லாத மாற்றாகும். குறைந்த கார்போஹைட்ரேட்டுக்கள், அதிக புரதம், நார்ச்சத்து மற்றும் இதயத்திற்கு ஆரோக்கியமான கொழுப்புக்கள் இதில் நிறைந்துள்ளது. குறைந்த கிளைசிமிக் குறியீட்டை கொண்டிருக்கும் பாதாம் மாவு உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.